வணக்கம். யாஷ் ராஜ் ஃபிலிம்ஸோட ஸ்பை யூனிவர்ஸ்ல அடுத்ததா வரப்போற படம் War 2. அதோட ட்ரெய்லர் இப்போ வந்திருக்கு.
ஆமா, பெரிய எதிர்பார்ப்பு இதுக்கு. Hrithik Roshan, அப்புறம் Jr NTR, Kiara Advani எல்லாம் இருக்காங்க.
கரெக்ட். ஆனா இந்த ட்ரெய்லரோட ரிசப்ஷன் பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி இல்ல. சில பேர் நல்லா இருக்குங்கிறாங்க, சில பேர் ம், கொஞ்சம் யோசிக்கிறாங்க.
ஆமா, ஒரு கலவையான ஃபீட்பேக் தான் வந்திருக்கு. நம்ம இன்னைக்கு இத பத்தி தான் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். என்னென்ன விஷயங்கள் இதுக்கு காரணம்னு.
சரி.
S D J.
அப்போ இந்த ட்ரெய்லர் வந்து ஒரு பெரிய ஹிட் ஆகுமோ இல்லையாங்கிறதுல ஒரு கேள்விக்குறி இருக்குதுன்னு சொல்லலாமா?
சொல்லலாம். ஏன்னா ஒய்ஆர்எஃபோட ஸ்பை யூனிவர்ஸ் ஃபார்முலா தெரியும். ஆனா ஹிருத்திக் மாதிரி ஒரு பெரிய ஸ்டார் கூட Jr NTR மாதிரி இன்னொரு இண்டஸ்ட்ரி ஸ்டாரை சேர்க்கும் போது அது ஒர்க் அவுட் ஆகுமா இல்ல ரிஸ்க் ஆகுமான்னு ஒரு கேள்வி இருக்கு.
ஓகே, முதல்ல நல்ல விஷயங்களை பார்த்துடலாம். Hrithik Roshan அவரை பத்தி என்ன சொல்றாங்க? கபீர் கேரக்டர்ல அவரோட அந்த லுக்கு, அந்த இன்டென்சிட்டி.
அது வந்து பெரிய ஹைலைட்டாவே பார்க்கப்படுது. அவரோட ஸ்கிரீன் பிரசன்ஸ், ஆக்ஷன் சீக்வன்ஸ்ல அவர் எவ்வளவு கச்சிதமா பொருந்துறாருங்கிறது, இதெல்லாம் ரொம்ப பாசிட்டிவா பேசப்படுது.
அயன் முகர்ஜியோட டைரக்ஷன் பத்தியும் பேச்சு இருக்குல்ல, விஷுவல்ஸ் பிரம்மாண்டமா இருக்கும்னு.
ஆமா ஆமா பிரம்மாஸ்திரா மாதிரி இதுலயும் அந்த கிராண்ட்னஸ் தெரியும்னு எதிர்பார்க்கறாங்க. ப்ரொடக்ஷன் குவாலிட்டி நல்லா இருக்கணும்னு தெரியுது ட்ரெய்லர்ல.
சரி, அப்புறம் ஹிருத்திக் கியாரா கெமிஸ்ட்ரி, அது புதுசா இருக்குல்ல?
ஆமா, அந்த புது ஜோடி பொருத்தம் நல்லா இருக்கணும், அவங்களோட போர்ஷன்ஸ் படத்துக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கணும் சொல்றாங்க.
ஓகே, அது போக ஃபர்ஸ்ட் பார்ட்டோட ஒரு கனெக்ட் இருக்குன்னு சொல்றாங்கல்ல, டைகர் ஷெராஃப் கேரக்டரோட.
ஆமா, கபீருக்கும் அந்த கேரக்டருக்கும் இருந்த ரிலேஷன்ஷிப் வச்சு ஒரு எமோஷனல் ஆங்கிளும் இருக்கலாம்னு சில பேர் நினைக்கிறாங்க. அது கதைக்கு ஒரு ஆழம் கொடுக்கும்னு.
சரி சரி ஆக்ஷன் பத்தி என்ன ஃபீட்பேக்? ரொம்ப ஸ்டைலிஷா இருக்குன்னு சொன்னாங்களே.
ஆமா, ஒருவேளை பயங்கர புதுசா இல்லைனாலும் எடுத்த விதம் நல்லா இருக்கு, நேர்த்தியா இருக்கு. ஆக்ஷன் ஃபேன்ஸ்க்கு பிடிக்கும்னு தான் நெட்டிசன் சொல்றாங்க.
நிறைய பேர் இப்போவே பிளாக் பஸ்டர், மைண்ட் ப்ளோயிங்னு சொல்ற அளவுக்கு வரவேற்பு இருக்குல்ல சோஷியல் மீடியால.
நிச்சயமா அந்த ஹைப் இருக்கு. ஆனா அதே சமயம் சில குறைகளும் பேசப்படுது, அதையும் பார்க்கணும்.
சொல்லுங்க, முக்கியமா எதை சொல்றாங்க?
குறிப்பா ஜூனியர் என்டிஆரோட கேரக்டரைசேஷன், அதாவது வார் ஒன்ல டைகர் ஷ்ராஃப் கொடுத்த அந்த இம்பாக்ட், அது மாதிரி Jr NTR கிட்ட இருந்து அந்த வில்லத்தனம், அந்த மிரத்தல் வரலையோன்னு ஒரு குரூப் சொல்றாங்க.
ஆமா.
அவரோட லுக், ஆக்டிங் பத்தி கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் இருக்கு.
ஓ, அப்படியா? ஒருவேளை எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமா இருந்துச்சோ?
அதுவும் காரணமா இருக்கலாம். இல்ல கேரக்டர் எழுதுனதுல எதுவும் பிரச்சனையான்னு படம் பார்த்தாதான் தெரியும்.
இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. பெரிய ஸ்டாரை கொண்டு வர்றப்போ அவருக்கான ரோல் சரியா இல்லைன்னா அதுவே ஒரு மைனஸ் ஆகிடுமா? சரி, மியூசிக் பத்தியும் சில கருத்துக்கள் இருக்கு.
ஆமா, பிஜிஎம் பாட்டெல்லாம் வந்து ஸ்பை யூனிவர்ஸ் ஸ்டாண்டர்டுக்கு கொஞ்சம் சாதாரணமா இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க.
ஓஹோ.
அந்த பிரம்மாண்டமான காட்சிகளுக்கு ஏத்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் இசை இல்லையோன்னு ஒரு ஃபீல்.
இசை மட்டும் இல்ல, டெக்னிக்கலாவும் சில விஷயங்கள் சொல்றாங்கல்ல, விஎஃப்எக்ஸ்.
கரெக்ட். சில ஆக்ஷன் சீன்ஸ், குறிப்பா அந்த பறக்கிற காட்சிகள் எல்லாம் கொஞ்சம் கார்ட்டூனிஷா இருக்கணும், நம்புற மாதிரி இல்லைன்னு சொல்றாங்க. விஎஃப்எக்ஸ் வந்து டீசரை விட பெருசா இம்ப்ரூவ் ஆகலன்னும் கருத்து இருக்கு.
கிரீன் ஸ்கிரீன் யூசேஜ் தெரியுதுன்னு கூட சொன்னாங்களே.
ஆமா, சில இடங்கள்ல அது கொஞ்சம் அப்பட்டமா தெரியுதுன்னு விமர்சனம் இருக்கு. இது ஒரு சின்ன நெடுதல் தான்.
இன்னொரு பெரிய கம்ப்ளைண்ட், ட்ரெய்லரே கதையை ரொம்ப ரிவீல் பண்ணிடுச்சுன்னு. இது ஸ்பை த்ரில்லருக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா, சஸ்பென்ஸ் மெயின்டைன் பண்றது?
எக்ஸாக்ட்லி, இதுதான் நிறைய பேர் கேக்குறாங்க. ஆர்வத்தை தூண்டுறேன்னு சொல்லி முக்கியமான ட்விஸ்ட உடைச்சிட்டா எப்படி?
எடிட்டிங் பத்தியும் ஏதோ சொன்னாங்களே.
ஆமா, ஆரம்பத்துல நல்லா இருந்தாலும் போக போக ரொம்ப ஃபார்முலாவா துண்டு துண்டா கட் பண்ண மாதிரி இருக்குன்னு குறை இருக்கு.
கடைசியா Kiara Advani ரோல் பத்தி ஒரு சர்ச்சை, அந்த பிக்னி சீன்கள்.
அதேதான், ஒரு பெண் ஆபீசர் கேரக்டரை வெறும் கவர்ச்சிக்காக மட்டும் யூஸ் பண்ணிட்டாங்களோன்னு சோஷியல் மீடியால விவாதம் போயிட்டு இருக்கு.
ஆமா, பெரிய பட்ஜெட் படங்கள்ல பெண் கதாபாத்திரங்களை எப்படி காட்டுறாங்கங்கிற ஒரு பொதுவான கேள்வி இது.
சரி, அப்போ மொத்தத்துல பார்த்தா இந்த ட்ரெய்லர்ல ஹிருத்திக்கோட அந்த மேக்னட்டிசம், விஷுவல் பிரம்மாண்டம், புது கெமிஸ்ட்ரிக்கான ஒரு நம்பிக்கை, இதெல்லாம் இருக்கு.
ஆனா
ஆனா Jr NTR இம்பாக்ட் எப்படி இருக்கும், மியூசிக் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணும், விஎஃப்எக்ஸ் குறைகள் சரி செய்யப்படுமா, கதையில சஸ்பென்ஸ் இருக்குமான்னு நிறைய கேள்விகளும் இருக்கு.
அப்போ படத்தோட வெற்றி வந்து ட்ரெய்லர்ல காட்டினதை தாண்டி நிறைய விஷயங்களை பொறுத்திருக்கு.
நிச்சயமா, கதை, ட்விஸ்ட்ஸ், நடிப்பு இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இந்த ட்ரெய்லர் எதிர்பார்ப்பை ஏத்துனாலும் சில சந்தேகங்களையும் கூடவே கொண்டு வந்திருக்கு.
கரெக்ட். சரி, கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. நீங்க என்ன நினைக்கிறீங்க, ஒரு ஸ்பை த்ரில்லர் படத்தோட ட்ரெய்லர்ல எந்த அளவுக்கு விஷயத்த சொல்லலாம்?
ஆமா, ஆர்வத்தை தூண்டுறதுக்கும் சஸ்பென்ஸை மெயின்டைன் பண்றதுக்கும் நடுவுல அந்த பேலன்ஸ் எங்க இருக்கு?
எதை சொன்னா அது டூ மச்ன்னு நீங்க ஃபீல் பண்ணுவீங்க? இது உங்க படம் பார்க்குற அனுபவத்தை பாதிக்குமா? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இந்த அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.